பயம் என்னன்னு தெரியுமா? பயம் இல்லாத மாதிரி நடிக்கிறது. அதை உன் கண்ணில் நான் பார்த்துட்டேன். அது எப்படி உனக்கே தெரியாம மெதுவா கொஞ்சம் கொஞ்சமா வெளியே கொண்டாடணும்னு எனக்கு தெரியும். சொல்லு. செத்தது கவுன்சிலர் பையன். உனக்கும் கவுன்சிலருக்கும் தான் பிரச்சனை. அவர் பையனுக்கும் உனக்கு என்ன பிரச்சனை? அவன் உண்டு அவன் வேலை உண்டுன்னு கஸ்டம்ஸ்ல மாச சம்பளத்துக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருந்தான். But is no more. Reason you
Such a மேனை sir.
ஏன் பச்சி சொல்லுத? சொல்லு, பாம்பேல என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருந்த?
சார் சார் மெதுவா பேசுங்க சார், எக்கோ அடிக்குது.
2 வருஷத்துக்கு முன்னாடி பாம்பேல என்ன பண்ணிக்கிட்டு இருந்த?
பானிபூரி வித்துட்டு இருந்தேன் சார்.
கிண்டலா?
கிண்டலாம் வேணாம் சார், அப்படியே உடைச்சு வாயில போட்டுக்கலாம் சார். சார் நிஜமா தான் சார், அப்படியே உடைச்சு வாயில போட்டுக்கலாம் சார்.
காமெடியா?
இல்ல சீரியஸா தான் சார் சொல்றேன், யார் வேணா கேட்டு பாருங்களேன். அப்படியே சார் சார் சொல்லிடுறேன் சார்.
ஆடி
இங்க எங்கேயும் எந்த வேலையும் செட் ஆகல. அப்புறம் என்ன பண்ணலாம்னு யோசிச்சப்ப தான் பாம்பேல என் ஃப்ரெண்டு அப்துல்லா இருந்தான். சரி அவன் கூட சேர்ந்து பானிபூரி ஸ்டால் ஒன்று போட்டேன் சார். அதுவும் செட் ஆகல சார். அதுக்கப்புறம் தான் கவுன்சிலர் சார் டிரைவராக வேலைக்கு சேர்ந்தேன் சார்.
அப்ப அந்த வேலையும் உனக்கு செட் ஆகல.
பின்ன என்ன சார், 8 மாசமா சம்பளம் தரலாம் எப்படி சார்? இவங்கெல்லாம் சேர்ந்து தான் ஜனங்களை காப்பாற்ற போறாங்களாம். தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் ஜெகத்தினை அழித்திடுவோம்.
ஜெகத்தினை அழிக்கிறதுக்கு பதிலாக அவன் அழிச்சிருக்கான். Am I right?
இல்ல சார்,
டேய், இது வரைக்கும் போலீஸ் ஸ்டேஷன்ல பார்த்திருப்ப, கூண்டுல பார்த்திருப்ப, கோர்ட்ல பார்த்திருப்ப, ஏன் ஜீப்ல லெஃப்ட் சைட்ல உட்காந்து கூட பார்த்திருப்ப. இப்படி ஆளே இல்லாத ஸ்டேஷன்ல அன்யூனிஃபார்ம்ல அன்டயத்துல பார்த்திருக்கியா?
First time sir.
பாடுறா.
சார் இது இங்கே கேட்ட மாதிரி இருக்கு சார்.
பக்கத்துல உட்காந்து நான் தான் பேசிக்கிட்டு இருக்கேன், எங்கேயோ கேட்டமா இருக்குன்ற.
சார் நான் சாதாரண டிரைவர் நினச்சி பேசிட்டு இருக்கீங்க.
பின்ன ஸ்க்ரூ டிரைவரா?
எனக்கு பின்னாடி ஒரு பெரிய ஏக்கமே இருக்கு.
நான் பார்த்த கரண்ட்டுக்கு இல்ல, அதை கண்டுபிடிச்ச தாமஸ் ஆல்வா எடிசனுக்கே சாக்கடிக்கும். Mind it.
Sir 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 sir, Namakkal councillor பையனோட மர்டர் கேஸ் எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாமா?
கிரிமினலை பிடிச்சாச்சு.
யார் சார்?
இப்ப சொல்ல முடியாது, நேரம் வரும்போது சொல்றேன்.
நல்ல நேரம் பார்த்தா சொல்லுங்களா சார்?
யாரா அது? என்ன தூக்கி அடிச்சிருவேன் பாத்துக்க. பேசிக்கிட்டு இருக்கல. Go back, go back.
Excuse me sir, கிரிமினலை பிடிச்சாச்சுன்னு சொல்றீங்க, எவிடன்ஸ் என்னாச்சுன்னு தெரிஞ்சுக்கலாமா?
இந்த ஏசி சர்க்குணத்துக்கு எவிடன்ஸ் தேவையில்லை. பாக்குற பார்வையிலே அக்யூஸ்ட பிடிச்சிருவேன்.
இல்ல சீக்கிரம் கேஸ் முடிக்கிறதுக்காக அவசரத்துக்கு அப்பாவிங்கள உள்ள தூக்கி போடுறதும் போலீஸ் வேலை தானே, அதான் கேட்டேன்.
வர்ஷா, நீ ஜேர்னலிஸ்ட்க்கு படிச்சதுக்கு பதிலாக போலீஸ்க்கு படிச்சிருந்தீங்கன்னா எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். ஐ மீன் டிபார்ட்மெண்ட்க்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு சொல்ல வந்தேன். உன் ஃபோன் நம்பரை கொடுத்துட்டு போ, தேவைப்பட்டா கூப்பிடுறேன். ஐ மீன் எப்படின்னு சொல்றதுக்கு.
அதுல incoming call recorder and WhatsApp account ரெண்டுமே இருக்கு. சோ சேஃபா இருக்கிறது உங்களுக்கு தான் நல்லது.
யோ ஆரோக்கியம் ரெண்டு மர்டர் ஒரே மாதிரி நடந்திருக்கு.
சார்,
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போஸ்ட்மார்ட்டம் பண்ணாரு அந்த டாக்டர் பேர் என்னையா?
1890 என்ரிக் சைமன்.
யோ இந்த கேஸ்லயா?
ஓ, நம்ம இதுல வந்து டாக்டர் தாமோதரன்.
அவரே வச்சு இதை பார்க்க சொல்லு.
சரி சார், <laughs> ஏற்கனவே புலங்கினவர் பார்த்தா தான் இதை கரெக்டா பிடிக்க முடியும்.
Sir, for the first time who's done a murder, the accused has been caught.
தமிழ்ல பேசினா மட்டும்தான் நான் பதில் சொல்லுவேன், ஹிந்தியில பேசினா இந்த ஆள் சொல்லுவாரு.
சார், முதல்ல கொலை செஞ்ச குற்றவாளி புடிச்சு உள்ள தூக்கி போட்டீங்க. இப்ப அதே மாதிரி கொலை நடந்திருக்கு. இத பத்தி என்ன சொல்ல போறீங்க?
என்னால இப்ப எதுவும் சொல்ல முடியாது. தண்டிக்கிறதும் தண்டனை கொடுக்கறதும் சட்டத்தின் கையில தான் இருக்கு. ஓகே?
அப்ப தப்பான ஆள் பிடிச்சி தான் உள்ள போட்டிருக்கீங்க.
யார் யா? எந்த சேனல்? இந்த சேனலுக்கெல்லாம் பதில் சொல்ல மாட்டேன்னு சொல்லிருக்கல, உனக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. அவுட்.
சார், பதில் சொல்லுங்க சார்.
ஜேசி ஆபீஸ்க்கு அர்ஜென்ட்டா போயிட்டு இருக்கேன். எதா இருந்தாலும் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் சொல்ல முடியும். Please move.
Sir, நீங்களாவது சொல்லுங்க சார்.
இந்த மாதிரி ஏடா கூடமா கேள்வி கேட்டீங்கன்னா அவர் ஜேசி ஆபீஸுக்கு தான் போவார்.